ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி தயாரிப்பு 2010ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து 2011இல் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 3 ஓனர்களில் ஆர்சி புக் தற்போதைக்கு இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் ஏதாவது தேவைகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்னாலும் அவங்க சொல்கிறதுக்கு தயாராக இருக்காருங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு ஜேசிபி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி என்ஜின், கீர், கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கறனால என்ஜின், கீர், கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னு புஸ்ஸுக்கு அதே மாதிரி 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸு நல்லா லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பூம் ஸ்டிக்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. அதே மாதிரி பின்னு புஷ்ஷு முன்னாடி பின்னாடி நல்ல கண்டிஷனுங்க. பக்கெட்டு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸாக சர்வீஸ் பண்ணி எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.